இயேசு தரு ஆனந்தம் கொள்ளுவோம், அதை நான் பா உயிருள்ள நாள் அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவோம், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரை. நாவில் புது பாட்டு இயேசு தருகிறார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். நாவில் புது பாட்டு தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தொண்ணூத்தி ஒன்பதாம் சங்கீதம் எடுத்துக்கொள்வோம். பழைய ஏற்பாட்டில் தொண்ணூத்தி ஒன்பதாம் சங்கீதம்.
பக்கம் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, தொண்ணூத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் வாசிப்போம். எடுத்துட்டீங்களா எல்லாரும்? கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஜனங்கள் தத்தளிப்பார்களாக. அவர் கேருபீன்களின் மத்தியில் வீற்றிருக்கிறார், பூமி அசைவதாக. படி படி. மகத்துவமும் பயங்கரமுமான உமது நாமத்தை அவர்கள் துதிப்பார்களாக, அது பரிசுத்தம் உள்ளது. தம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதபடியில் பணியுங்கள், அவர் பரிசுத்தம் உள்ளவர். மேக ஸ்தம்பத்திலிருந்து அவர்களோடே பேசினார், அவர்கள் அவருடைய சாட்சி பிரமாணங்களையும் அவர் தங்களுக்கு கொடுத்த கட்டளைகளையும் கை கொண்டார்கள். எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவருடைய பரிசுத்த பர்வதத்துக்கு நேராக பணியுங்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தமுள்ளவர். அல்லேலூயா. இதுல ஆறாவது ஆறாவது வசனம், அவருடைய ஆசாரியரில் மோசேயும் ஆரோனும் அவர் நாமத்தை பற்றி கூப்பிடுகிறவர்களில் கூப்பிடுகிறவர்களில் சாமுவேலும் கர்த்தருக்கு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார். கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்குதா இல்லையா? நான் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பனா கர்த்தரை, அவர் மறு உத்தரவு கொடுக்காதே இருந்தாங்க. எவ்வளோ வேதனையான காரியம். அப்போ மோசேயும் ஆரோனும் அவர் நாமத்தை பற்றி கூப்பிடுகிறவர்கள் சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு கொடுத்தா ஜோலி முடிஞ்சிச்சு, உன் உன்னுடைய பிரச்சனை தேர்ந்தது. கர்த்தர் மறு உத்தரவு கொடுத்தால். இப்போ இந்த மறு உத்தரவு கொடுக்கணும் கர்த்தரை, ஐயா நான் நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்கணும்னா நீ எப்படி போகணும் தெரியுமா? ஆண்டவர்கிட்ட பழைய ஏற்பாட்டுல எல்லாம் ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டி மூலமா தான் தேவனை போய் நெருங்கணும். வெறுங்கையா போகக்கூடாது. என் சமூகத்தில் வெறுங்கையா வரக்கூடாதுன்னா பழுதற்ற ஆட்டுக்குட்டி இல்லாமையே போனீங்கன்னாக்கா பழுதுள்ளவளாவே போவேன். ரோமர் மூணு இருபத்தி மூணு, எல்லோரும் பாவம் செய்து அந்த பழுதுள்ள பழுதுள்ள காரியத்தையே இது பண்ணினாக்கா கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்க மாட்டார். பழுதுள்ளவன் யாரு? பிசாசு தான் மறு உத்தரவு கொடுப்பான். அதுக்கு பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியோடு தே பழுதற்ற ஆட்டுக்குட்டி எடுத்து தேவ சமூகத்துக்கு போவாங்க. அந்த பழுதற்றவர் தான் ஆண்டவராகிய இயேசு புதிய ஏற்பாட்டில். புரியுதா? அதனால நம்மளோட நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தை. நான் இப்படி, நான் இப்படி, நான் எப்படி, எப்படி இல்லை, நீ இப்படி தான். ஏவாள் ஏதேன் தோட்ட தேவனுடைய வார்த்தை மீறி நன்மை தீமை அறியத்தக்க கனிய புசிக்கும் நாளிலே அங்கேயே பாவம் செஞ்சுட்டாங்க. ஆதாமும் பாவம் செஞ்சுட்டான். அப்போ பிறக்கும் போது எல்லோரும் பழுதுள்ளவர்களாக தான் பிறந்திருக்கோம். ஆதாமின் சிந்தை மரணம். அதை எடுத்து போகணும், கிறிஸ்துவ சுமந்து கொண்டு போகணும். பழுதற்ற ஆட்டுக்குட்டியே தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு. அவ்வளவுதான், பஸ் முடிஞ்சிச்சு. கண்டிப்பா உனக்கு மறு உத்தரவு தான். கையை தட்டு, அல்லேலூயா. ஜோரா தட்டு. ஜபத்துக்கு பதில் தப்பாது, மறு உத்தரவு தான். அது எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் சரி, மறு உத்தரவு மறு உத்தரவு தான். இயேசு கொண்டு போனான். இயேசு சரீரேசு அவர் பழுதற்றவர். அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்பதாம் சங்கீதத்தை சங்கீதத்துல அவருடைய ஆசாரியரில் ஆசாரியர்கள் லேவியர்கள் இவங்கெல்லாம் ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டி. அது பழைய ஏற்பாடு இயேசு சரீரத்தில் வராதுக்காக ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டி. அது இயேசு அம்பூரி காட்டுது. அவர் பழுதற்றவர், அவர் ஜீவனுள்ளவர், அவர் பரிசுத்தர், ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம். அதை தேவனுக்கு செலுத்தணும். ஆதாம் வந்து முழு உலகம் செலுத்தினா பதில் தப்பாது, மறு உத்தரவு கொடுத்துத்தான் ஆகணும். <laughs> நான் இப்ப பழுதற்ற இயேசு எது கொண்டு போக மாட்டேன், நான் இருக்கிற மாதிரி தான் இருப்பேன்னாக்கா பிசாசு மறுவுத்து குத்துருவான். அவன் குத்துனே இருப்பான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்று நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும். அது பரிபூர்ணம். அந்த ஜீவன் எது குத்தாரு? ஜீவ சர்வ ஜீவரத்தா. அதை தேவனுக்கு செலுத்தணும். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா தினந்தோறும் மறு உத்தரவு தான். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்கள், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள். ஜெபத்துல இயேசு சரி இயேசு ரத்தத்தை கொண்டு போங்க. ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் அது தேவ நீதிக்கு உயிர்த்ததல். அதுக்குள்ள எல்லாமே இருக்குது. அந்த பிதாகுமார் பச ஆதாம் வந்து முழு சொல்லும் போதே கண்டிப்பா மறு உத்தரவு நீ பாதுகாத்துக் கொள்வாய். பிசாசுக்கு சாபத்துக்கு பாவத்துக்கு மரணத்துக்கு தேவன் மறு உத்தரவு கொடுப்பார். அதனால்தான் புதிய ஏற்பாட்டுல அந்த ஆட்டுக்குட்டி, அந்த பழுதற்ற ஆட்டு, இதோ உலகத்தின் பாவம் தேவாட்டுக்குட்டி, ஜீவாட்டுக்குட்டி, ஜீவ சர்வ ஜீவரத்தம், அதை தேவனுக்கு செலுத்தணும். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்தினாக்கா கண்டிப்பா ஜபத்துக்கு பதில் தான். பாவத்தின் சம்பளம் மரத்திலிருந்து தேவ நீதி உயிர்த்த சமாதானம் சந்தோஷம். அதனால தான் இயேசு மத்தேயு மார்க் லூக்கால எங்க போனா நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. ஆமா, அந்த முப்பத்தி ஒன்று வருஷம் வியாதியஸ்தனுக்கு முப்பத்தி ஒன்று வருஷமா பதில் வரல. பிசாசுக்கு தான் பதில் வந்துக்கிட்டே இருக்குது. வியா வியாதியாவே இருக்கிறான் பிசாசு. வியாதி கொடுத்து ஏன்னா பழுதற்ற பலியே தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்க தெரியல. இயேசு அவனை பார்த்தாரு, அவன் தான் பழுதற்ற. சுஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா?
நல்ல மேய்ப்பன் அவனுக்காக ஜீவசரம் என் தழும்புகளால் சுகமானாய். அவன் பேர் சொல்லி ஜீவசரம் பரமண்டல பிதாவே என் ஜீவ சர்வ ஜீவரத்தத்தை உன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் முழு குத்தாரு பாருங்க. முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு அப்புறம் உடனே மறுபத்திரம் பசுத்தாய் வந்து இறக்கத்துமே அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு தலைவர் ஜோர அந்த பண்ண கையை தட்ட இல்லையா? அப்போ இயேசு பழுதற்றவர். இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் அல்ல, அவர் ஜீவ விருட்சத்துக்கனி. அதனால தான் ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை உங்க அம்மா பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் முழு குத்து ஒரு ஜபத்தை பண்ணிப்பார். சொல்லும் போதே ஒரு சமாதானம், ஒரு அசுத்தாய் போய் ஒரு பசுத்தாய் போய் அவங்களை காப்பாத்திடலாம். ஆனால் தான் இயேசு எங்க போனாலும் லேகோன் பிசாசு பிடிச்சி ரெண்டாயிரம் பிசாசு ஆதாம் மூலமா பிறந்தவன், பழுதுள்ளவன், நன்மை தீமை அறியத்தக்கவன். தேவன் தனக்கு கொடுக்க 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 பிசாசம் வந்துங்குது அவனுக்கு. பிசாசம் மறு உத்தரவு, பிசாசு மேல பிசாசு, பிசாசு மேல பிசாசு, வியாதி மேல வியாதி, உடம்பெல்லாம் பிசாசு. இயேசு அவனை பார்த்தாரு. இயேசு யாரு? பழுதுள்ளவரா பழுதற்றவரா? பழுதற்றவர், பழுது இல்லாதவர், பாவம் இல்லாதவர், தேவி நீதிட்டு உயிர் தேர்தல் அவரு. நம்மளாம் பாவத்தின் சம்பளமானா அவனை பார்த்ததுமே நல்ல மேய்ப்பன் தேவன் பிசாசு ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் அவன் பேர் சொல்லி தேவனுக்கு நம் பாவம் தேவனை ஆதாம் முழுவதும் பாதிக்குது. பரமலுக்கு உம்முடைய நான் உம்முடைய உம்முடைய நாங்களும் எங்கள் பண்ற எவனுக்கும் இயேசு சாமி இயேசு இயேசு ரத்தம் தேவனுக்கு ஆதாம் வந்து உங்களுக்கு குத்தாரு பாருங்க. உடனே மறு உத்தரவு, உடனே பசுத்தாய் வந்து அத்தனை கை தட்டு அல்லேலூயா. அத்தனை அசுத்தாய் ஓடி போச்சு. பசுத்தாய் வந்து சொஸ்த புத்தி வந்து பிணங்கள் மேல நிர்வாணமாக வஸ்திரம் தட்டி தக்க போல போய் ஊழிக்காரன் ஆகிட்டார். அதனால புதிய ஏற்பாட்டில் நீங்களா இயேசு நாமத்தை சுமந்து கொண்டு போனோம். அதான் சொல்லுது சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்பதுல, அவருடைய ஆசாரியரில் மோசேயும் ஆரோனும் அவர் நாமத்தை பற்றி கூப்பிடுகிறவர்களில் சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார். ஏன்னா ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டியோடு தான் போவோம். பழைய ஏற்பாடு உள்ள ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எங்க போனா ஒரு பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டியை தேவன் தனக்கு உலகத்துக்கு உடனே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, சாமுவேலு, மோசே உலகத்தையே கலந்த பழைய ஏற்பாட்டில் அந்த ஆட்டுக்குட்டியே புதிய உலகத்தின் பாவம் தேவ ஆட்டுக்குட்டி மேக ஸ்தம்பத்திலிருந்து அவர்களோட பேசினார். அவர்கள் அவருடைய சாட்சி பிரமாணத்தையும் அவர் தங்களுக்கு கொடுத்த கட்டளைகளையும் கை கொண்டார்கள். இயேசுவின் கட்டளை கை கொள்ளணும். எல்லாம் பிசாசு கட்டளை கை கொண்டு கை கொண்டு கை கொண்டு பிசாசு இந்த வாயினெல்லாம் பிசாசு மறு உத்தரவு கொடுத்தானாங்க நீ நிம்மதியாக இருக்க முடியாது குடும்ப உலகத்தில். அதனால பிசாசு திருடவும் கொள்ள வழக்கு வேறு நானும் அவங்களுக்கு ஜீவனோ அது பரிபூர்ணப்பட வந்தேட்டார். அப்புறம் எங்கள் தேவனாய கர்த்தாவே, நீர் அவர்களுக்கு உத்தரவு அருளினீர். அவர்கள் கிரியைகள் நிமித்தம் நீதி சரி கட்டின போதிலும் அவர்களுக்கு மன்னிக்கிற தேவனாயிருந்தீர். அல்லேலூயா. நம்முடைய தேவனாய கர்த்தரை உயர்த்தி அவருடைய பரிசுத்த பர்வதத்துக்கு நேராக பணியுங்கள். நம்முடைய தேவனாய கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர். ஜெபம் பண்ணுவோம். அதனால நீங்க ஜெபம் பண்ணும்போதே உங்க கஷ்டத்தையே உங்க கஷ்டத்திலே ஆரம்பிச்சு கஷ்டத்திலே ஜெபத்தை முடிச்சிடக்கூடாது. ஐயா இங்க வலிக்குது, அங்க வலிக்குது, இங்க வலிக்குது, இங்க பிரச்சனை. சில பேர் ஜெபத்துல பிரச்சனை இல்லை, யாரும் பிரச்சனை முடிக்கக்கூடாது. எந்த பிரச்சனை ஆதாம் வழியோ வந்து பிசாசு மூலமா அதுக்கு இயேசு கிறிஸ்து சரி இயேசு ரத்தம் தேவி நீதிட்டு இந்த ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் அதை பிதாக்கும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறேன் போது கண்டிப்பா மறு உத்தரவு வந்துடும். பசுத்தா தேவன் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார். இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி அந்த ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் ஜீவல தேவ நீதிட்டு உயிர்த்ததல். உங்க குடும்பத்தார், இனத்தார், தேசத்தார் காணால் சரி பிசாசினால் கொடிய வேணப்படுறா. பிசாசம் மறு உத்தரவு குத்து குத்து அந்த காணால் சரி வேணும் பண்ணு. அந்த காணார் தாய் வந்து இயேசு கிட்ட வந்து, ஐயா என் மகள் பிசாசினால் கொடிய வேணும், அந்த அப்பத்தை கொஞ்சம் கொடுங்க ஐயா. பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு நல்லதல்ல. கட்சியில் என்ன பண்ண அந்த நாயும் தான் நினைச்சோம் ஐயா, அந்த அப்பத்தை மட்டும் என்ன அப்பம்? ஜீவப்பம். அதான் ஜீவ சர்வம், அதான் பரிசுத்த அப்பம், பரிசுத்த சர்வம், பரிசுத்த ரத்தம். என் பிள்ளை பேர் சொல்லி பிதா ஆதாம் வந்து முழுது கொடுங்க ஐயா. அந்நேரமே ஓ உன் விசுவாசம் பெரிதுன்னார். அந்நேரமே அந்த பிசாசிக்கு பசுத்தாய் சொஸ்தமானார். வீட்டுக்கு போய் பார்த்தா கலகலங்கிறா. நல்லா குளிச்சுட்டு நல்லா குளிப்பாட்டி பிசாசினால் கொடிய வேதப்பட்டவா நல்லா குளிப்பாட்டி ட்ரெஸ் எல்லாம் போட்டு லிப்டிக்கெல்லாம் போட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பாத்திரம் எல்லாம் கழுவி சூப்பராக இருந்தாலும் அவர் கையை தட்டு அல்லேலூயா. அதுதான் அதனால தான் கிறிஸ்துக்குள்ள வரணும். ஆ, இனி நானல்ல இயேசுவே எனக்குள். அந்த இயேசு சரிய சத்தத்துக்கு வெளியே போன வாழ்ந்தோட சகல அதிகாரம் பழுதற்ற காரியங்கள் தேவ நீதிட்டு உயிர்த்ததிலே. ஏ சின்ன பாவம் பெரிய பாவம் மோசமான பாவம் எந்த பாவமான அவர் போடா பிசாசு நீயே சின்ன பாவம் எம் பார்த்தோம், சாபம் பார்த்தோம், மரணம் பாதாளம் பார்த்தோம். இயேசு தேவி நீதி உயிர்த்தல் பரலோக ராஜ்யமாக்குறாரு. அதை ஏன் பேர் சொல்லி, எங்கள் அப்பா பேர் சொல்லி, அண்ணன் பேர் சொல்லி, மாமன் பேர் மற்ற சுற்றி நீ உலகத்துக்கு ஒளி பூமிக்கு உப்பு. நம்ம சபை என்ன சபை? ஆமா, உலகத்துக்கே ஒளி. ஜாமன் பசுபிதாவே, இந்த அருமையான மாலை வேலையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காக என்ன சொல்றோம். பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. இயேசு கிறிஸ்து நாமம், அவர் நாமத்தை பற்றி கூப்பிட்டு சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவருடைய ஆசாரியர்கள் மோசேயும் ஆசு ஆரோனும் அவர் அவர் நாமத்தை பற்றி கூப்பிடுவார்கள். சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார். பதில் தப்பாது, மறு உத்தரவு கொடுத்து தான் ஆக வேண்டும். நாங்கள் ஆதாம் வழியா பிறந்தோம். ரோமர் மூணு எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்ற இலவசமாக கிறிஸ்துவ மீட்பை கொண்டு நீதிமானானோம். கிறிஸ்து சரியோ இயேசு சரியோ இயேசு இயேசு சாமன வாக்குத்தத்தத்தை பிதாகுமார் பசுத்தாவி ஆதாம் வந்து முழு உலகத்தை கொடுக்குற கத்தாவே அசுத்தாவில சொத்து பசுத்தாவி மறு உத்தரவு உண்டாகுற கத்தா. உலகத்தை எட்நூத்தி பதினாறு கோடிக்கு அதிகமாக ஆதாம் கூட பிறந்துக்கிறாங்க. உலகெங்கும் பிசாசு மறு உத்தரவு கூட உலகம் குட்டி பாதாளமாகுது. எங்க பார்த்தாலும் பிசாசுக்கு சாபங்கள் பாவங்கள் மரணங்கள் தரித்திரமாகுது உலகம் ஃபுல்லா. ஆதாம் வழியா பிறந்தனால எல்லாம் எட்நூத்தி பதினாறு கோடி பேருக்கு இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குற கத்தாவே. அசுத்தாய் உலகெங்கும் எல்லா அசுத்தாய் தோறும் பசுத்தாய் கிராமங்கள பட்ட தேசமும் அலையிலையாய் கட்டவித்து தேவதூர் பணிவிடை செய்கிற கத்தாவே. பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தரித்திரத்துக்கும் தேசத்து ஜனங்களை, கிராமத்து ஜனங்களை, சொந்த பந்தங்களை விடுதலாக்கக்கூடிய இயேசு ஜீவன் பரிவு ஜீவனை தேவன் தனக்கு ஆதாம் வந்து கொடுக்குற கத்தா, அசுத்தா பசுத்தா இறக்குற கத்தா, மருவத்தில் கொடுக்கப்படி ஜெபிக்கிற கத்தாவே. ஏ செங்கு சுற்றி திரிந்த பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவரும் விடுதலாக. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காய் ஜீவனையே கூட திருடம் திருடவும் கொள்வாய் வேறு ஆணோவிகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிவிடப்படும் வந்தேன்னு சொன்ன வசனப்படி இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிற கத்தாவே. பைதற்று இயேசு ஜீவன் பரிவு ஜீவனை பிதாவும் ஆதாம் வந்து கொடுக்குற கத்தாவே. விசுவாசத்தை தோற்கிற கத்தாவே. நீ மறு உத்தரவு கொடுத்து பாவத்தை சாபத்தை மருத்துவ பாதாளத்தை தப்பிச்சு ஜனங்களை ரட்சிக்கும்படி ஜெபிக்கிற கத்தாவே. ஒரு மகாபெரிய எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம் இயேசு நாமத்துல. எல்லா ஜெபிலும் இருக்கும் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, என் முழு பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் சபையில் இருக்கு. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்தி ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் யூடியூப்ல போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்த ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. சேனல் எஃப்ஜிசி VELLORE ஒரு சேனல் இருக்குது. இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட்டே தீர்வு. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மகாபெரிய கொண்டு வருவோம். அது செய்தி பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஃப்ஜிசி VELLORE பகுதியில் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.
ஐயா ஐயா டவுன்லோட் பண்ணிச்சு.